கும்பராசி. கும்பராசி அதாவது எப்போதுமே எந்த பலனையும் எதிர்பார்க்கக்கூடாது. பலனை எதிர்பார்ப்பதில் பயனில்லாதவர்கள் நீங்கள் தான். நடக்கிறது நடந்து கொண்டே இருக்கட்டும், நாம் செய்ய வேண்டிய வேலையை சிறப்பாக செய்வோம். அதுதான் கோபுர கலசம். அதுதான் கும்பராசி நேயர்கள். குணக்குன்றாக திகழக்கூடிய கொள்கை படைத்தவர்கள் கும்பராசி நேயர்கள். அப்போ அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? உங்களில் ஜென்மச்சனி இருந்து கொண்டு இருக்கின்றார். ராசிநாதன் ஆட்சி பெற்று ஜென்மச்சனியாக இருக்கின்றார். இப்போ கும்பராசியை ராசிநாதன் நம்ம சொல்லி சனீஸ்வரர் இருக்குன்னு சொல்லிடுவோம். அதே சமயத்தில் சிம்ம ராசியவோ இல்லை கன்னி ராசியோ நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதை உருக்கு ராசிநாதன் வேற, அதற்குரிய தசாபுத்திகள் வேற. ஆனால் இங்கே கும்பத்துக்கு எதை சொல்லணும்? அடித்து சொல்லணும். அடித்து நம்ம சொல்லலாம். ராசிநாதன் ஏழரைக்கு உரியவன், காரணகர்த்தா சனி ஈஸ்வரன், பூர்வ புண்ணியாதிபதி, அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆயுளுக்கு அதிபதி, எவ்வளவு மதிப்பு சிறப்பு அத்தனையும் அவர்தான். அப்போ அவர் என்ன செய்வார்? நியாயத்தை தெரிந்து கொள்ள, அநியாயத்தை விரட்டுவதற்கு, குடும்பத்தில் குழப்பத்தை கொடுத்து அதை குதூகலமாக்குவதற்கு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரிய வைப்பதற்கு தான் அந்த ஏழரை நடந்து கொண்டிருக்கு. ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழணும், எப்படி வாழக்கூடாது என்பதற்கு டியூ டு ரெக்கார்டர் யாரு? ஏழரை சனி, பாதச்சனி, கும்பச்சனி, விரயச்சனி, இதுதான் ரெக்கார்டு. அப்போ கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு 3 குரு இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2ல் ராகு, மீனத்தில் ராகு, பரவாயில்ல. உங்கள் ராசிக்கு 2ல் ராகு இருக்கிறதுனால தப்பு இல்லை. ஏன்னா ராகு கேதுக்கு வீடு இல்லாவிட்டாலும் அந்த பாவகத்தன்மையோடு உங்களுக்கு வேலை செய்வார். ஆனால் திருமண யோகங்கள் கண்டிப்பாக கும்பராசினருக்கு உண்டு. திருமண யோகங்கள் உண்டு. அதே வேளையில் வாய்ப்பொத்து இருக்கணும், மூச்சு விடக்கூடாது. மூச்சு விட்டாலும் எத்தனை மூச்சு விட்டு நின்றுட்டு இருக்கணும். பகலில் பிரயாணம், ராத்திரியில் பிரயாணம் அறவே ஆகாது. நண்பர்கள் உறவு கூடவே கூடாது.
நண்பர்கள் உறவு கூடவே கூடாது, யார்கிட்டையும் மூச்சு விடக்கூடாது. மேலதிகாரிட்ட ரொம்ப பணிவாக இருக்கணும், பெற்றோர்கள்ட்ட ரொம்ப பணிவாக இருக்கணும், ஆசிரியர்கள்ட்ட ரொம்ப பணிவாக இருக்கணும். என்ன வெள்ளை காக்காயா? இல்லை சார், பச்சை காக்கா. கருப்புன்னு உண்மையே சொல்லாதீர்கள். உங்களுக்கு என்ன வேலை, உங்களுக்கு எனக்கு என்ன சாப்பிடணும், இன்றைக்கி காலையில் 4 இட்லி இல்லையா 2 இட்லி தான் கிடச்சி போதும், 2 இட்லி போதும். பசி அபோர பசி கோர பசி இருந்த கட்டுமே ஒரு டம்ளர் தண்ணிக்கு 2 டம்ளர் தண்ணி குடிச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஓரளவுக்கு ரொம்ப கவனத்தோடு இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசி நேயர்களுக்கு மேக்சிமம் பெருமாள் கோயிலுக்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சிவ வைணவ ஒன்று தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் பெருமாள் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போகிறத குறைச்சிட்டு உங்களுக்கு குலதெய்வ கோயில்களை நல்லா வழிபடுங்க. கருப்புசாமியை நல்லா வழிபடுங்க, வாராகியை நல்லா வழிபடுங்க, ஐயனார் அப்பனை நல்லா வழிபடுங்க, காக்குங்கடவுகளை நல்ல கருணை கொண்டு பூஜை புனஸ்காரம், அதுக்கு கிராமத்தில் என்னென்ன செய்வாங்க எல்லாமே செஞ்சுக்கோங்க. அப்படியெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டா இந்த பிப்ரவரி மாதத்தை நீங்கள் அப்படியே கொண்டு போயிடலாம். விருட்ச வழிபாடு, கோபுர கலசத்துக்கு பாப விமோசனம் சொல்லக்கூடிய விருட்ச வழிபாடு கும்பராசிக்கு ரொம்ப உகந்த வழிபாடு. விருட்சம் விருட்சம். அப்போ சதயம், கடம்பவன மதம், அவிட்டம், கொடுமுடி, வன்னி மரம், இப்படி விருட்சங்கள் வழிபாடு நீங்கள் பண்ணுங்களே, ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். விருட்ச வழிபாடு ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்காங்க முன்னோர்கள். அதுக்கு தான் மூர்த்தி தலம் தீர்த்தம் விருட்சம் முறையோடு வணங்குவோருக்கு ஒரு வார்த்தை சொல் சர்க்குரும் பராபரமே. அந்த விருட்சத்தையும் அதில் சேர்த்துருக்காங்க. மூர்த்தி தலம் தீர்த்தத்தோட விருட்சத்தையும் சேர்த்துருக்காங்க. விருட்சம்னா மூர்த்தி எப்படி, விருட்சம்னா தீர்த்தம் எப்படி, மூர்த்தி இல்லைன்னா தலம் எப்படி? இது மகத்தான ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு இருக்கும்போது கும்பராசி நேயர்களுக்கு கெடு பலன்களை குறையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 3 இருப்பட 4 போடக்கூடும். அப்போ சுகாதிபதியாக மாறிடுறாரு. அப்போ சுகாதிபதியாக மாறும்போது நல்ல ஒரு சொர்க்கத்தை கொடுக்கக்கூடிய, ரொம்ப வேண்டாயம் எனக்கு 40 ஜன்னல், 40 ஜன்னல், 40 வீடு, 40 கதவு உள்ள வீடு வேண்டாம், 4 அடி மண்ணு போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படித்தான் நீங்கள்.
அப்படித்தான் நீங்கள் குறிப்பாக மதுரையும்பதி சென்று வாருங்கள். காஞ்சிபுரம் சித்திர குப்தரை வணங்குங்க, வரதராஜ பெருமாளை வணங்குங்க. அதே மாதிரி சக்கரத்தாழ்வாரை நல்லா ஜெபிச்சுக்கோங்க. இப்படிலாம் வந்தால் நிச்சயமாக விநாயகர் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு இதெல்லாம் பண்ணால் அந்த தாக்கங்கள் குறையும்.